புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
பெரியார் திராவிட முன்னேற்றக் கழக கொடி அறிமுகம். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் கருஞ்சிறுத்தைகள் கட்சி என்ற பெயரில் கடந்த ஏழு வருடங்களாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணியில் பயணித்து வந்த நிலையில் தற்பொழுது பெரியார் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற பெயரில் புதிய கட்சியை துவக்கி அதன் கொடியினை அறிமுகம் செய்துள்ளனர். கொடி அறிமுகத்திற்கு பிறகு பெரியார் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் பூவை ஆ பிரபுதாச பண்டிதர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஜனநாயகத்தை, சமூக நீதியை, சுயமரியாதையை காத்திட சனாதானத்தையும் அதை போதிக்கும் மூட நம்பிக்கையும் எதிர்த்து மனித சமூகத்தின் முன்னேற்றத்திற்கு அயராது பாடுபடும் அறிவார்ந்து செயல்படும் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு உறுதுணையாக இருப்பதற்காக நாங்கள் எங்கள் கட்சியின் பெயரை பெரியார் திராவிட முன்னேற்றக் கழகம் என பெயர் மாற்றி திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு துணை நின்று பெரியார் வகுத்த சுயமரியாதை வழியில் பகுத்தறிவு கொள்கையை ஏற்று பயணிக்க வேண்டும் என்று புதிய கட்சியை துவக்கியுள்ளோம். திராவிடத்தை ஒழிக்க நினைக்கும் அனைவரையும் எதிர்ப்பதுதான் எங்கள் கட்சியின் பிரதான கொள்கை என்று தெரிவித்தார். செய்தியாளர் சந்திப்பின் போது தலைவர் ரமேஷ் ராஜா, பொருளாளர் மதியழகன், இணை பொதுச் செயலாளர் சிவக்குமார், அமைப்பு செயலாளர் ஹரிதாஸ், அமைப்பாளர் ஸ்டீபன் ஆகியோர் இருந்தனர்.
சங்கிகள் பலதரப்பட்ட கொடூரங்களை, தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய துரோகங்களை, பலதரப்பட்ட கைக்கூலிகளை வைத்துக் கொண்டு இயங்கி தமிழ்நாட்டின் அமைதியையும் ஜனநாயகத்தையும் சமூக நீதிக்கான ஒரு வாய்ப்பையும் ஒடுக்கி இந்த இடத்தில் மிகப்பெரிய கொடூரங்களை விளைவித்து மதவாதத்தின் ஒரு அடிப்படையிலே ஒரு மிகப்பெரிய கொடூரங்களை நிலைப்படுத்துவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பெரியாரிய சிந்தனை தற்போது தமிழ்நாட்டில் கண்டிப்பாக தேவை என்பதை நாங்கள் முன்னிறுத்தி பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அடிப்படையில் திராவிட மாடல் ஆட்சி இந்த பெரியாரினுடைய பெரியாருடைய ஒட்டுமொத்த கொள்கை நிலைப்பாடுகளையும் சனாதனத்தை பகிரங்கமாக சமரசமின்றி எதிர்க்கக்கூடிய ஒரு சூழலையும் ஆதரித்து இந்த பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் வரும் காலங்களில் எப்படி கடந்த ஏழு ஆண்டுகளாக கருஞ்சிறுத்தைகள் கட்சி என்கின்ற பெயரில் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எங்களுடைய நிபந்தனையற்ற ஆதரவை கொண்டு கொடுத்து கொண்டிருந்தோமோ அப்படியே இனிவரும் காலங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாட்டிற்கு எங்களுடைய ஆதரவை நிபந்தனையின்றி பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கும். சனாதனத்தின் நிலைப்பாடுகளை எல்லாம் கண்டிப்பாக நாங்கள் ஒடுக்குவதற்காக எங்களுடைய கள போராட்டங்கள் சமூக நீதியின் அடிப்படையிலே, பகுத்தறிவின் அடிப்படையிலே பகிரங்கமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் கர்வத்தோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
திடீர்னு பெயர் மாற்றம் பண்ண காரணம் என்ன சார்?
திடீர்னு பெயர் மாற்றம் என்றால் பெரியாரிய சிந்தனை இந்த இடத்தில் தேவையில்லை என்று பலதரப்பட்ட நபர்கள் அதை எதிர்பார்த்து பெரியாருடைய நிலைப்பாடுகள் வருகிறதானால் மதவாதங்கள் இந்த இடத்தில் தலை தூக்கும், மத பெரியாருடைய நிலைப்பாடுகள் வருகிறதானால் மதவாதங்கள் தலை தூக்க முடியாது என்பதற்காக.
பெரியாரியத்தை ஒழிக்க வேண்டும், பெரியாரை இழிவாக பேச வேண்டும் என்று ஒரு சில கைக்கூலி தற்கொலைகள் பேசுவதால் பெரியாரியத்தை நிலைப்படுத்த, பெரியாரியத்தை புகழ்படுத்த நாங்கள் பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெயரிலே திராவிடத்தை ஓங்கி உயர்த்தி பிடிப்பதற்காக இந்த நேரத்தில் இப்படி பெயர் மாற்றம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. பெயர் மாற்றம் செய்தோம்.
நான் ஒரு சிலர் வந்து ஒருத்தர் இப்ப வந்து பெரியார்.
பெரியாரியம் என்பது அவருக்கான ஒரு அறிவுரைகளை, ஒரு நல்ல ஒரு சிந்தனைகளை மட்டுமே சொல்லியது. அவரை படிக்க வைப்பதற்கோ, அவர் பாட்டனை படிக்க வைப்பதற்கோ, அவர் பெரியப்பன் சித்தப்பன் மாமன் மைத்துனனை படிக்க வைப்பதற்கோ பெரியாருக்கு என்ன தேவை இருக்கிறது? பெரியார் என்பது இந்த இடத்தில் சமூக நீதியும் பகுத்தறிவும் அறிவார்ந்த செயலும் தான். மூட நம்பிக்கைக்கு எதிராக மட்டும்தான். இங்கே மூட நம்பிக்கையை ஏந்தி பிடித்து சங்கிகளுடைய கைக்கூலியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஆதியில் பெரியாரியத்தை உயர்த்தி பேசி எத்தனை காணொலிகள் இருக்கிறது. ஆனாலும் தற்சமயத்தில் சங்கிகளை மனத்திருப்தி செய்யப்பட வேண்டும், அவர்களிடத்திலிருந்து கைவிட்டு பெற வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு கொள்கை மட்டும்தான் அவருக்கு உண்டு. திரு சீமான் அவர்களுக்கு கொள்கையே கிடையாது. அவர் பேசுகிற வார்த்தையை எடுத்து பேசி அவரை பெரிதாக காட்ட தேவையில்லை என்பதே பெரியார் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூற்று. உண்மையானது பெரியாரியத்தை யாரெல்லாம் இழிவுபடுத்தி பேசுகிறார்களோ அவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டினுடைய அமைதியையும் அறிவையும் இழிவுபடுத்தி பேசுகிறார்கள், திராவிடத்தை ஒழிக்க பார்க்கிறார்கள் என்பதை மக்களிடத்தில் முன்வைத்து எங்களுடைய கள போராட்டங்கள் இருக்கும். முகவரி இல்லாதவன் பெரியாரை வைத்து அவரை இழுத்து பேசி முகவரி தேடுகிறான். இது மட்டும்தான் அவர் பேசுவதற்கான பதில்.
சார், பெரியார்.